மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். Deivathirukalyanam பகுதியில் நாம் அற்புதமாக ருக்மிணி பிராட்டி கிருஷ்ண பகவானுடைய திருமண வைபவத்தை ரொம்பவே சுவாரஸ்யமா கேட்டுக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணா அப்படின்னு ருக்மிணி அழைத்தால் தான் வருவானா என்ன? நாமும் அன்போடு பக்தியோடு அழைத்தால் கிருஷ்ணன் ஓடி வருவான். ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஹே நாத் நாராயண வாசுதேவா. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஹே நாத் நாராயண வாசுதேவா. ருக்மிணி அந்த கடிதத்துல என்ன எழுதா? புவன சுந்தரா, அதாவது கிருஷ்ணனை வணங்கினால் உலகத்திலேயே கிருஷ்ணன் தான் அழகு என்பதும் தெரியும். அது மட்டும் அல்ல, உலகமே அழகுன்னு தெரியும். சில சமயம் நமக்கு வாழ்க்கையில சுவாரஸ்யமே இல்லாம விரக்தி அப்படின்னு நம்ம இருப்போம் இல்லையா? அந்த சமயத்துல கிருஷ்ண பக்தி வந்து வாழ்க்கையில ஆங்கிலத்துல சொல்லணும்னா ஒரு ஜாய்ஃபுல், அதாவது ஒரு குதூகலத்தோடு வாழ்வதற்கு கண்டிப்பாக உதவி பண்ணும். ஏன்னா கிருஷ்ண பக்தி அப்படின்னு பார்த்தாலே பார்த்தீங்கன்னா வட இந்தியால ஆடல் பாடல் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்றது வயது வித்தியாசமின்றி. எப்பவுமே பாருங்க, நமக்கு வயதாகி விட்டால் மாடி படி ஏறுவதை தடுப்போம், பாடுவது ஆடுவது இதெல்லாம் குறைத்து கொள்வோம். ஆனா கிருஷ்ண பக்தியில அதெல்லாம் கிடையாது. எப்பவும் துதி பாடல்கள் ஆட்டம் என்று நம்மை வயதானாலும் இளமை காலத்திற்கு அழைத்து செல்லும் அற்புதமான ஒரு பக்தி வைபவம் எதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிருஷ்ண பக்தி. அதனால்தான் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லும் பொழுதே இந்த பாண்டுரங்க பஜனைகள் ஆகட்டும், அதே மாதிரி மதுராவில் இருக்கும் அது மாதிரி இருக்கிற துதிப்பாடல்கள் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கோலாட்டம் நடனம் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். வயது முதிர்ந்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா தன்னையே மறந்து ஆடிக்கொண்டிருப்பார்கள். கோபியர்கள்னு சொல்றோம் இல்லையா? கோபியர்கள்னு சொன்ன உடனே உங்க மனதுல எப்படி ஒரு கற்பனை வரும்னா ரொம்பவே ஆஹ் அழகா இளமையான ஒரு பெண்ணாக மட்டும்தானே கோபியர்கள் உங்க கற்பனைக்கு வருவாங்க. உண்மையில் யாரெல்லாம் கோபியர்கள் தெரியுமா? கிருஷ்ணனுடைய ராசலீலை என்று கிருஷ்ணனோடு ஐக்கியப்படுவதற்காக அவன் அனைவரையும் அழைக்கும் பொழுது எல்லா வீட்டில் இருக்கும் இளம் பெண்கள் அல்ல, திருமணம் ஆன பெண்கள் அல்ல, அந்த வீட்டில் இருந்த வயது முதிர்ந்த பெண்களும் கூட ஓடி போனார்களாம். ஏனென்றால் வந்திருப்பது இறைவன், அவனே தன்னை தன்னோடு ஐக்கியப்படுத்த அழைக்கின்றான் என. அதாவது எதற்காக ஒரு வீட்டில் இருப்போம், எதற்காக ஒரு இலக்கணத்தோடு வாழ்கின்றோம்? நல்ல முறையில் இலக்கணத்தோடு வாழ்ந்தால் நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு பெரிய பெரிய ஆசைக்காக தானே நம்ம ஒரு இலக்கணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த இலக்கணத்தையும் மீறி சில வயது முதிர்ந்த பெண்கள், திருமணமான பெண்கள் எல்லாம் ஓடினாங்களாம். ஏன்? நம்ம முக்தி பெறுவதற்கு தானே இப்படி வாழறோம். அந்த முக்தியே வந்து முக்தியை கைமேல் கொடுக்கும் பொழுது இதை காட்டிலும் என்ன ஒரு பேரானந்தம், இதை காட்டிலும் என்ன இந்த அளவு கொடுத்து வைத்தவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட வேலையை போட்டபடி விட்டு விட்டு அவர்களுக்கு உலகமே மறந்து கிருஷ்ணனை நோக்கி வயது முதிர்ந்த பெண்கள் கூட ஓடினார்களாம். அதனால கோபியர்கள்னு நினைக்கும் பொழுது ரொம்ப இளமையா ஒரு பத்து பதினஞ்சு வயசு கூட அந்த பெண்களை மட்டும் நாம் நினைக்க கூடாது. அறுபது எழுபது எண்பது என்று அந்த ஊரில் வாழ்ந்த எல்லா பெண்களும் போனார்களாம். ஏனென்றால் இது மறுபடியும் உரைப்பது ஜீவாத்மா பரமாத்மா என்ற ஒரு அற்புதமான ஐக்கிய தத்துவத்தை. இப்ப நான்காவது ஒருத்தர் ரொம்ப பயத்துல இருக்காருன்னு சொன்ன யார்? இங்க ருக்மிணிக்கு ரொம்ப சந்தோஷம். பீஷ்மகா என்ற ருக்மணியின் தந்தைக்கு ஏக்கம், எப்படியாவது வந்து என் குழந்தைய அவரே அழைச்சின்னு போய் கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும். ருக்மிக்கு பயம், அண்ணனுக்கு பயம். நாலாவது ஒருத்தருக்கு ரொம்ப பயமா. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிசுபாலன். அதாவது ருக்மிக்காக ருக்மிணிக்காக பேசப்பட்ட அந்த மாப்பிள்ளை. அவர் அந்த மாப்பிள்ளை கோலத்தோட ஊர்ல இருக்காரு. இப்ப பெரிய அளவுல கோலாகலமான திருமணம். ஆனாலும் அவருக்கு அந்த மாப்பிள்ளை கிளை முகத்திலேயே இல்லையா. எல்லாரும் கேட்குறாங்களா, நீங்க தானே இன்னைக்கு மாப்பிள்ளை, என்ன களையழந்து இருக்கீங்க அப்படின்னா அவருக்கு மட்டும் உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் தோணிண்டே இருக்கான். இல்ல இல்ல, இது ஏதோ ஒரு தப்பாதான் நடக்க போகுது. ஏன்னா ருக்மிணிக்கு கிருஷ்ணன் மேல தீராத காதல் அப்படின்றது சிசுபாலனுக்கு தெரியும். தெரியாம இருந்தா பரவாயில்ல, தெரிந்தும் அவன் ருக்மிணி என்ற லக்ஷ்மி பிராட்டியை அடைய வேண்டும் என்று நினைப்பது ராவணன் செயல்தானே. அதே மாதிரி தானே சிசுபாலன் நினைத்து கொண்டிருக்கின்றான். அதனால அவனுக்கு தன்னை அறியாமல் மனதில் பீதி பயம் எல்லாம் வந்துடுச்சான். இல்ல இந்த விஷயம் நடக்குமா, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, திருமணம் இன்னும் கொஞ்சம் சில நாழிகைகளை நடக்க போகுது, இந்த நாழிகைகள்ல நடக்கும் பொழுதும் கிருஷ்ணன் எப்படியாவது வந்து எடுத்துன்னு போயிடுவான் அப்படின்றது எனக்கு மட்டும் தோணுது அப்படின்னு இருக்கும்பொழுது ருக்மி வராராம். என்ன நீ ரொம்ப வருத்தத்தோட இருக்க? இல்ல இல்ல, எனக்கு எப்படியாவது இந்த கிருஷ்ணன் வந்து உன்னுடைய தன் தங்கையை அபகரித்து விடுவான் என்று தோன்றுகின்றது. என்ன இப்படி சொல்ற? என்னோட ருக்மிணிய நான் இதுக்குன்னே தயார்படுத்திட்டேன், எவ்வளவு காவல்கள் இருக்கிறார்கள் அரண்மனையை சுற்றி, அவளை நான் எங்கேயுமே அனுப்பல. இந்த சமயத்துல அதுவும் சில நாழிகைகள்ல கல்யாணம், கிருஷ்ணன் வந்து என்னுடைய தங்கையை தூக்கி கொண்டு சென்று விடுவானா, பயப்படாதேன்னு சொல்ற ருக்மிக்கும் உள்ளுக்குள்ள பயம்தான். ஆனா ஆறுதல் சொல்கின்றான் சிசுபாலனுக்கு. சிசுபாலனும் ருக்மியும் இப்படி பயந்து பயந்து இருக்கும் பொழுது இவர் ரொம்ப அழகா லட்சணமா அந்த மணப்பெண் கோலத்தை யார் நம்முடைய ருக்மிணி பிராட்டி அடைந்தாள். மகாலட்சுமியினுடைய அம்சம் இல்லையா? ஒவ்வொரு வீட்லயும் அந்த மாட்டுப்பெண் என்று வருபவர்களை என்ன சொல்லுவாங்க, மகாலட்சுமி மாதிரி நீ வந்திருக்கேன்னு. ஆனா தேவகிக்கு அந்த மாட்டுப்பெண்ணே மகாலட்சுமி அப்படின்னு இருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அலங்காரத்தோடு அவள் எழுந்தருளி இருப்பாள். லக்ஷ்மி கடாட்சம், மகாலட்சுமி வைபவம் எல்லாமே அவளுக்கான பெயர். அவளே அன்று மணப்பெண் கோலத்தில் இருக்கின்றாள். அவள் கையில் விளக்கேந்தி பிரசாதத்தோடு புஷ்பங்களோடு கார்த்தியாயனி என்ற உமாதேவியின் திருக்கோயிலுக்கு சென்று விட்டு வந்து திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று ருக்மிக்கு வாக்கு கொடுத்துட்டு தன்னுடைய தோழிமார்களோடு அவள் கார்த்தியாயனி கோயிலுக்கு செல்கின்றாள்.
கார்த்தியாயனுக்கு கோயில் சென்று விட்டாள். அதுவரை தைரியமாக தான் இருக்கா. யாரு? ருக்மிணி பிராட்டினா கிருஷ்ணன் எப்படியாவது வந்து தன்னை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவான். இரவு முழுக்க காத்து கொண்டிருந்தாள், விடியலில் காத்து கொண்டிருந்தாள், கிருஷ்ணன் வரவில்லை. இதோ இப்ப திருமண கோலத்தில் அவளை பரிபூரணமாக அலங்காரம் செய்து விட்டார்கள். அவளுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு என்பது இதோ இப்பொழுது அவள் செல்கின்றாளே, இந்த கார்த்தியாயனி விரதம் கொண்டு இந்த அம்பிகையை வழிபடும் இந்த தருணத்தில் கிருஷ்ண பகவான் வந்து அவளை அழைத்து சென்றால் மட்டும்தான் அவளுக்கு ஒரு வாய்ப்பு, அது கடைசி வாய்ப்பு. அவள் நம்பிக்கையை இழக்காமல் அந்த கார்த்தியாயனி கோயிலுக்கு சென்று அடைகின்றாள். உள்ளம் முருகி புஷ்பம் போட்டு நிவேதனம் பண்ணி, அந்த வடக்கிந்தியர்கள்லாம் அந்த விளக்கை சுற்றி வழிபடும் ஒரு பழக்கம் வைத்துக் கொண்டிருப்பார்கள் இல்லையா, அது மாதிரி பழக்கத்தோடு கார்த்தியாயனியை நோக்கி அவள் மனமுருகி, இன்னும் உன்னை பார்த்துட்டு போனா எனக்கு கல்யாணம், ஆனா அது கோபாலனுடையா சிசுபாலனுடையா தெரியலம்மா, நீதான் எனக்கு கிருஷ்ணனோட எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டிருக்கும் வரை நம்பிக்கையோடு இருந்தவள் பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டா. அழகாக நிறைவாக முடிக்கும் பொழுது அவளுக்கு பொண்ணை சீக்கிரம் வர சொல்லுங்க அப்படின்னு நம்ம வீட்டு கல்யாணங்கள்லயே சொல்லுவாங்க இல்லையா, பொண்ணு அலங்காரத்துக்கு அனுப்பிட்டோம்னா சீக்கிரம் நாழிகை ஆயிடுச்சு சீக்கிரம் வர சொல்லுங்கன்னு. அதே மாதிரி ருக்மி கிட்ட இருந்து அவளுக்கு பல முறை பல அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கு. இதோ கூப்பிடுறார் அண்ணா, கூப்பிடுறார் ராஜா, கூப்பிடுறார் ராஜகுமாரர் கூப்பிடுறார் அப்படின்னு சொல்லிட்டு இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியாயனி பூஜையை அவள் நிறைவு செய்தாள். அப்பவும் கிருஷ்ணன் வரல. இப்பதான் அவளுக்கு முதல் முதல்ல பயம் வருது. கிருஷ்ணா, உன்னை நம்பிதான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துண்டேன், ஏன்னா இந்த கல்யாண கோலத்தில் இந்த மணப்பெண் கோலத்தில் நான் இருக்கும் பொழுது உன்னை நான் சேர வேண்டும் அப்படின்றதுதான் எனக்கு ரொம்ப ஆசை. இந்த மணப்பெண் கோலம்னு சொல்லும் பொழுது நாம் சென்ற தொடரில் பார்த்த சுந்தரர் திருமண வைபவம் தான் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. ஏனென்றால் வாழ்நாள் முழு முழுக்க முழுக்கவே பாத்தீங்கன்னா சுந்தரர் வந்து மணக்கோலத்தோடு வாழ்ந்தார், அப்படிதானே பார்த்தோம். ஏன்னா இறைவனே சுந்தரருக்கு நீங்க எப்பவுமே மணக்கோலத்தோடு இருங்க, அதுதான் ரொம்ப அழகுன்னு சொல்லிட்டார். அதனால நீங்க நால்வர் திருவுருவ படங்கள்ல பார்த்தா கூட சுந்தரர் எப்படி இருப்பாரு, கிரீடம் வச்சுட்டு கையில பூவோட ஒரு மாப்பிள்ளை கோலத்தோட இருப்பார் இல்லையா அழகா. அதே மாதிரி இப்ப ருக்மிணியும் மணப்பெண் கோலத்தில் இருக்கின்றாள். கிருஷ்ணன் வரவில்லை. இனி எல்லாம் கிருஷ்ண செயல், சிசுபாலனை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, கிருஷ்ணன் இல்லாத உலகத்தில் வாழ வேண்டுமா என்று விரக்தியோடு இருக்கும் அந்த ருக்மிணிக்கு ஒரு அற்புதமான நம்பிக்கை வருகின்றது. என்ன என்று நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.